உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மாசி மாதத்தின் முதல் வெள்ளி, அதோடு ரத சப்தமி, உங்கள் இல்லங்களில் இதை செய்தால் உங்கள் பாவங்கள் விலகி உங்களுக்கு நல்லது நடக்கும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து இந்த வீடியோல பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
தை அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய ஏழாவது திதியை தான் சப்தமி திதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மாதத்துல முதல் வெள்ளிக்கிழமை, அதாவது பிப்ரவரி பதினாறாம் தேதி இந்த ரத சப்தமி அப்படின்றது நமக்கு இருக்குங்க. இந்த நாள்ல நமக்கு இதுக்கு முன்னாடி செய்த பாவங்கள் அனைத்துமே விலகி வாழ்க்கையில நமக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் இதெல்லாமே செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ரத சப்தமி அப்படின்னு சொன்னாலே அது சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சூரிய பகவான் அவதரித்த நாள் தான் இந்த ரத சப்தமி. அவருடைய ஏழு குதிரை கொண்ட ரதத்தை வடக்கு கிழக்கு நோக்கி இந்த நாள்ல நகர்த்துறதாக சொல்லுவாங்க. அன்னைக்கு சூரிய பகவான் உத்தராயண பயணத்தை தொடங்குறார். சூரிய பகவானுடைய அந்த ஏழு குதிரை கொண்ட ரதம் ஏழு வனங்கள் கொண்ட வானவிலையும் வாரத்துல ஏழு நாட்களையும் குறிக்குது. முக்கியமாக சூரிய பகவானுக்கு உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அந்த வாரத்துல ஏழு நாட்களையும் குறிக்கும். அந்த ரதத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு சக்கரங்கள், பனிரெண்டு சக்கரங்களும் பனிரெண்டு ராசியை குறிக்குது. குறிப்பா இந்த ரத சப்தமி அன்னைக்கு சூரிய பகவானுடைய ஆற்றலையும் ஒளியையும் பெறக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து ஆஹ் வருது. அன்னைக்கு வந்து மாசி வெள்ளி, மாசி முதல் வெள்ளி. அதோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத சப்தமி அப்படின்றது இருக்கிறதுனால இந்த நாள் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல உங்கள் கடன் தீர, பணம் பெருக மகாலட்சுமி தேவியும் சுக்கிர பகவானையும் நீங்க மனசார வழிபாடு செய்யணும். ரத சப்தமி அன்னைக்கு பாவங்கள் தீர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஏழு எருக்கன் இலைகளை வந்து பறிச்சுட்டு வந்து அந்த ஏழு எருக்க இலைகள்லையுமே விபூதியை வச்சுட்டு அந்த இலைகள்ல ஒன்றை வந்து தலையில வச்சுக்கோங்க, ரெண்டை வந்து கண்கள்ல, ரெண்டு கைகள்ல, ரெண்டு கால்கள்ல வச்சு ஒரு செம்பு தண்ணிய தலையில ஊத்துங்க. ஆண்கள் வந்து விபூதி வைக்கணும். ஆஹ் அந்த நிலைகள்ல வைக்க, அதுவே பெண்களாக இருக்காங்கன்னா மஞ்சள் இதை வந்து வைக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து கைகளில், கால்களில், கண்களில் படும்படியாக வைக்கணும். இப்படி செய்துட்டு நம்ம குளிக்கும் போது நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஒரு புராண கதை ஒன்று சொல்லப்படுது. அதாவது மகாபாரத போர்ல பீஷ்மர் அம்பு படுக்கையில உயிர் பிரியாம படுத்திருக்கும் போது அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு வியாத வேத வியாசர் வந்துட்டு கேட்குறாங்க. அப்ப துரியோதனனுடைய அவையில பாஞ்சாலிக்கு அநீதி செய்யும் போது பீஷ்மர் அதை தட்டி கேட்காம இருந்திருக்கார். அந்த பாவத்துக்காகத்தான் இப்ப அம்பு படுக்கையில இருந்த போதும் கூட அவருடைய உயிர் பிரியாம இருக்கு அப்படின்னு வேதவியாசர் சொல்றார். அப்போ இந்த பாவம் தீர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டப்போ அந்த வேதவியாசர் அந்த ஏழு எருக்க இலைகளை பறிச்சுட்டு வந்து பீஷ்மர் தலையில ஒண்ணு, கண்கள்ல ரெண்டு, கைகள்ல ரெண்டு, கால்கள்ல ரெண்டு வச்சுட்டு அதுல இருந்து வரக்கூடிய வெப்பம் அவருடைய உயிரை எடுத்து அவர் செஞ்ச எல்லா பாவங்களையுமே போக்கிடுது. அதன்படிதான் நம்மளுடைய பாவங்களும் நீங்கிறதுக்கு எருக்க நிலையை வச்சு குளிச்சோம் அப்படின்னா இந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இப்ப அந்த எருக்க இலைகள்லாம் வச்சு குளிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு, ஒரு பித்தளை தட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. அதுல அகல் விளக்கை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வாசமான மலர்கள், ஒரு செம்பு தண்ணி எல்லாத்தையும் தயாராக வச்சுட்டு சூரியன் உதிச்சதுக்கு அப்புறமா அந்த சூரிய ஒளி படுறப்போ அகல் விளக்கை ஏற்றி சூரிய பகவானுக்கு அகல் விளக்கை காமிச்சு பூவெல்லாம் தூவி அவரை வந்து அந்த செம்பு தண்ணி மேலே வலது கையை வச்சு நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே போகணும் அப்படின்னு சூரிய பகவானை மனசார வேண்டிட்டு அந்த தண்ணியை துளசி செடிக்கும், ஒருவேளை துளசி செடி இல்லை அப்படின்னா தரையில கூட ஊற்றிடலாம். அப்புறமா நூற்றி எட்டு முறை காயத்ரி, சூரிய பகவானை காயத்ரி மந்திரம் சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. அந்த ரத சப்தமி நாள் அன்னைக்கு அந்த சூரியனுடைய கதிர்கள் நம்ம மேலே படும்போது நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நம் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி அன்னைக்கு சிவாலயத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துல சூரிய பகவானுக்கு செந்தாமரை மலர் சிகப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்பு பிரசாதத்தை கொடுக்கலாம். இதெல்லாமே செய்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கடன் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு செல்வம் சேரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.